DELIVERY பார்ட்னர்கள் மீது வரும் புகார் என்னென்ன, யார் இந்த புகாரை கொடுத்தாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். முழுமையாக பாருங்கள், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து குறிப்பிட்ட டெலிவரி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க மீது வந்த புகார் கிடையாது, ஒட்டுமொத்தமாக டெலிவரி ஒர்க் பண்ணுற டெலிவரி பார்ட்னர்கள் மீது வந்த புகார். இந்த புகாரை யார் கொடுத்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு கேள்வி கண்டிப்பாக உங்கள் மனசில் இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன புகார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன் பேசிகிட்டே வண்டி ஓட்டுறீங்க அப்படிங்கிறது ஒரு புகார். இது பார்த்தீங்கன்னா இந்த புகார் வந்து அதாவது எமர்ஜென்சி இல்லை ரொம்ப அவசர தேவை அப்படிங்கிறதா இருந்தால் நம்ம வந்து ஃபோ வண்டியில் கஸ்டமர் நம்ம கால் பண்ணுறாங்க, நம்ம ஒரு ஃபுட் டெலிவரி பண்ணுறோம்னா எமர்ஜென்சின்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டக்குன்னு கால் பண்ணுறாங்கன்னா அட்டன் பண்ணி பேசுவோம். ஜஸ்ட் அது அஞ்சு நிமிஷத்தில் இல்லைனா ரெண்டு நிமிஷத்தில் பேசி முடிச்சிடலாம். ஆனால் ஒரு சில டெலிவரி பார்ட்னர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆர்டரை பிக்கப் பண்ணதுலேருந்து ஆர்டரை டெலிவரி பண்ணுற வரைக்கும் ஃபோனில் பேசிக்கிட்டே டெலிவரி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு புகார் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அது வந்து தவறான செயல். இதை வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து நிறைய பேர் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு தவிர்த்துருங்க, ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டுறீங்க, அது வந்து உங்களுக்கு சேஃப் கிடையாது, ஓகேங்களா? உங்களுக்கு மட்டும் இல்லை, அடுத்தவங்களுக்கும் நீங்கள் ஒரு முன் உதாரணமாக இருக்கணும்னா இதையும் பண்ணக்கூடாது, அந்த ஃபோன் பேசுகிறதையும் பண்ணக்கூடாது. அடுத்து சாலைகளில் வேகமாக வண்டி ஓட்டுறது, ஓகேங்களா? உடனே உங்கள் மனசில் சந்தேகம் இருக்கும், நீங்கள் எப்படி ப்ரோ ஃபுட் டெலிவரி கிராசரி ஓட்டுற டெலிவரி பார்ட்னர்ஸ் வந்து எப்படி வந்து வேகமாக ஓட்டுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆர்டரை பிக்கப் பண்ணுற பண்ணுற போ பிக்கப் பண்ணுற இடத்துக்கு வேகமாக போகிறீங்க அப்படிங்கிற ஒரு புகார் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அடுத்து அப்புறம் வந்து ஷார்ட்ஸ் போட்டு வண்டி ஓட்டுறீங்க அப்படிங்கிற ஒரு புகார் இருக்குது. ஷார்ட்ஸ் ஃபுல் ஃபேண்ட் போடாமல் ஷார்ட்ஸ் போட்டு வண்டி ஓட்டுறீங்க அப்படிங்கிற ஒரு புகார் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் எழுதி வச்சுருந்தேன், ஓகேங்களா? இந்த புகாரெல்லாம் இருக்குது. சரி, இந்த புகாரை யார் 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 கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நான் ஒரு முறை வந்து டிராஃபிக் போலீஸ்கிட்ட மாட்டும் போது அவங்க தான் இந்த புகாரெலாம் என்கிட்ட சொன்னாங்க, ஓகேங்களா? ஏன்னா வந்து நாம் ஒரு துறையில் ஒர்க் பண்ணும்போது அந்த யூனிஃபார்ம் போட்டு நம்ம ஒர்க் பண்ணுறோம் டெலிவரிக்காக. ஆனால் வந்து இதே இதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் மனசுலேயும் வந்து இந்த டெலிவரி ஒர்க் பண்ணுற பசங்க இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, ராங் சைடில் ஓட்டுவாங்க, வண்டி ஓட்டுவாங்க, ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டுவாங்க, குடிச்சிட்டு ஒரு சிலவங்க குடிச்சிட்டு கூட வண்டி ஓட்டுறாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசிகிட்டே வண்டி ஓட்டுறாங்க, இந்த மாதிரி செயலில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற ஒரு கம அவர் வந்து செய்தி சொன்னார், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க தம்பி அப்படின்னு ஒரு அட்வைஸ் கூட எனக்கு கொடுத்தாரு, ஓகேங்களா? சார் இல்லை சார் நான் பண்ண மாட்டேன், இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஓகே, நிறைய பேர் பண்ணுறாங்க, நாங்கள் பார்க்குறோம், அது வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தவறு வந்து பண்ணாதீங்க. ஷார்ட்ஸ் போட்டு என் வண்டி ஓட்டக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இப்போ பெண்கள் வந்து நைட்டி போட்டு எப்படி வந்து நைட்டி வந்து அப்படிங்கிறது வந்து ரூமில் நம்ம நம்மளுடைய வீட்டில் உள்ள வீட்டுக்குள்ளே போட்டு யூஸ் பண்ணுறது. இப்போ வந்து அதையும் வெளியே போட ஆரம்பிச்சிட்டாங்க கடைக்கு போகிறதுக்கு. ஸோ அதை விட்டுடலாம். ஆனால் இந்த நய ஷார்ட்ஸ் ஏன் போடுறோம் அப்படின்னு போட்டு வண்டி ஓட்டுறது தப்புன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் உங்கள் தேவைக்கு நீங்கள் போட்டு வெளியே போயிட்டு வரீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறீங்க, பிரச்சனை கிடையாது. இதுவே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது, உங்கள் வீடும் கிடையாது, ஒரு மூணாவது ஒரு நபருக்கு வீட்டுக்கு போகிறீங்க, யாருன்னே தெரியாத ஒரு நபர் வீட்டுக்கு போகிறீங்க, அங்கே ஷார்ட்ஸ் போட்டு வண்டி ஓட்டலாமா ஓகே அப்படின்னு அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து என்கிட்ட ஒரு அந்த சார் வந்து கேட்டாங்க. ஓகேங்களா? அது வந்து தவறு. ஏன்னா வந்து அவங்க இடத்துக்கு போகும்போது நீங்கள் ஒரு டெலிவரி ஒர்க் பண்ணுற ஒரு பார்ட்னர்ஸ் என்ன பண்ணணும்னா டீசெண்டாக ஃபேண்ட் போட்டு தான் போகணும். ஃபேண்ட் ஷர்ட் போட்டு, இப்போ ஷர்ட்டுக்கு பதிலாக உங்கள் டெலிவரி நிறுவனம் வந்து என்ன பண்ணுக்குன்னா ஒரு டீ ஷர்ட் கொடுத்துருப்பாங்க, அதை போட்டு போகணும். ஓகேங்களா? ஸோ அதுலேருந்து வரேன்ட்டு நிறைய பேர் வந்து அதையே பயன்படுத்துறதில்ல. எந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு டீ ஷர்ட்டை போடுறதுக்கு உங்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு மனசு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப் ஓகேங்களா? ஸோ அப்படி இல்லாமல் வந்து அந்த நிறுவனம் டெலி டெலிவரி ப கொடுக்குற அந்த டீ ஷர்ட்டை போட்டு நம்ம போகிற போகிறோம்ல, ஷார்ட்ஸு அப்படி போட்டு கஸ்டமர்கிட்ட போகும்போதுல நீங்கள் வந்து ஜென்ட்ஸ் கஸ்டமரையும் சந்திப்பீங்க, லேடிஸ் கஸ்டமர் சந்திப்பீங்க. இந்த லேடிஸ் கஸ்டமர் சந்திக்கும் போது வந்து ஒரு சில கம்ப்ளைண்ட் உங்கள் மேலே கொடுக்க வாய்ப்பு இருக்குது. என்ன தவறான ஒரு செயலை கூட கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் போட்டு போகிறத போட்டு போகிற ஒரு காரணத்தினாலே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஷார்ட்ஸை வந்து போடுறத தவிர்த்துக்க தவிர்த்துக்கிடுங்க நண்பா, தவிர்த்துக்கிடுங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட. ஸோ அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், தவிர்த்துக்கிடுங்க நண்பா அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா அது நல்லா இருக்காது. நம்மளுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறது பிரச்சனை கிடையாது, நம்ம வீட்டுக்கு வரது பிரச்சனை கிடையாது. அடுத்த வீட்டுக்கு போகும்போது வந்து என்ன சூழ்நிலையில் அவங்க இருப்பாங்கன்னு தெரியாது. நம்ம வீட்டுக்குள்ளே வரைக்கும் போக போகிறதில்ல, வாசலில் இல்லைனா அவங்க மேலே டோர் டெலிவரி இருக்கும். ஸோ அங்கே போய் கொடுக்கும்போது ஷார்ட்ஸ் போட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே போகிறது இந்த மாதிரி இருக்கும். ஒரு சில அப்பார்ட்மெண்ட்லாம் அது திட்டவே செஞ்சுருக்காங்க, இந்த மாதிரி ஷார்ட்ஸ் போட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி செயல் பண்ண படாதீங்க. இது எல்லாமே நமக்கு சொன்னது அட்வைஸ் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு போக்கு டிராஃபிக் போலீஸ் ஆஃபீஸர் சொன்னாங்க வச்சுக்கோங்களேன். ஓகேங்க. ஸோ அந்த மாதிரி வந்து செயலை ஈடுபடாதீங்க. இது வந்து டெலிவரி பார்ட்னர் மீது வந்து டெலிவரி பார்ட்னர்கள் மீது வந்து இருக்குது தவறு அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. நான் வந்து மனசில் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நானும் ஒரு முறை ஷார்ட்ஸ் போட்டு ஒர்க் பண்ண முச்சில் வந்து இந்த இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவர் சொ இந்த சார் சொன்னதுக்கப்புறம் வந்து இதை நான் திருத்திக்கிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய வந்து தவ நான் நிறைய ராங் சைடு எதுவும் பண்ண மாட்டேன். ராங் சைடில் வண்டி போ வண்டி ஓட்டுறது, அப்புறம் ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டுறது அப்படிங்கிறத நான் பண்ண மாட்டேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டுறது ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டுறது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் இடையில கால் பண்ணிட்டாங்கன்னா அந்த சமயம் பே ஃபோன் பேசுவேன். ஓகேங்களா? டக்குன்னு பேசிட்டு சார் ஓகே சார் நான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா சரிங்க நான் பேசிவிட்டு அப்புறம் வச்சுருவாங்க. நம்ம இந்த மாதிரி முழுக்க முழுக்க ரொம்ப நேரம் வண்டி ஃபோன் பேசக்கூடாது. ஓகேங்களா? ஓகே, இதெல்லாம் வந்து எனக்கு சொன்னதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்களும் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நமக்கும் நல்லது, நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கும் நல்லது, நம்ம மேலே உள்ள நமக்கு மேலே நம்ம மேலே கெட்ட பேரும் வராது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இந்த வீடியோ. ஓகே நண்பா. ஸோ ரொம்ப நன்றி பொறுமையாக கேட்டதுக்கு. இந்த வீடியோவை கேட்டிங்களா இல்லை பார்த்தீங்களான்னு தெரியாது. அனைவருக்கும் நன்றி. மீண்டும் நாளை சந்திக்கிறேன் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. நன்றி நண்பா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.